ஷேர் பண்றேன் ஸ்கிரீனை.
ஆ சரி. ஆ தெரியுதுயா?
தெரியுதா? ஓகே.
ஆ தெரியும்.
பரம்பிதா பாபா கி
ஜெய்.
ராஜா துமி மொனேர் ராஜா விஸ்வ தோமார் அதீனே. ராஜா துமி மொனேர் ராஜா விஸ்வ தோமார் அதீனே. নিহারিকা থেকে অনু পরমাণু শাসনে, নিহারিকা থেকে অনু পরমাণু শাসনে, বিশ্ব তোমার অধীনে। রাজা তুমি মনের রাজা বিশ্ব তোমার অধীনে। তোমার আদেশে ফুল ফোটে, আ আ তোমার আদেশে ফুল ফোটে, ইঙ্গিতেলে উল্কা চোটে, তুঙ্গাদ্রি চরণে লোটে, পবন বহে শাননে, বিশ্ব তোমার অধীনে। রাজা তুমি মনের রাজা বিশ্ব তোমার অধীনে। সবার প্রভু বরণীয়, আ আ সবার প্রভু বরণীয়, সবাই যে তোমার প্রিয়, মোরে অনুরোধ মানিও, মোরে অনুরোধ মানিও, শরণ দিও চরণে, বিশ্ব তোমার অধীনে। রাজা তুমি মনের রাজা বিশ্ব তোমার অধীনে।
নিহারিকা থেকে অনু পরমাণু শাসনে বিশ্ব তোমার অধীনে রাজা তুমি মনের রাজা বিশ্ব তোমার অধীনে। ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. அநேகமா எல்லாருக்கும் இது பரிச்சயமான பாட்டு, நம்ம மார்கிகள் எல்லாருக்குமே நினைக்கிறேன் இல்லையா? எல்லாருக்கும் விருப்பமான பாட்டு தானே இது?
ஆமா ஐயா, ரொம்ப பிடிக்கும், புடிச்ச பாட்டு.
ஆமா, ரொம்ப அற்புதமான பாட்டு.
ஆமாண்ணா.
எல்லாரும் விரும்பி
ஏன்னா அண்ணா ஏன்னா அதுல என் பேர் இருக்குல்ல.
ஆமா ஆமா, அதனால நான் உங்களை சில நேரத்துல வேடிக்கையா கூப்பிடுவேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ராஜா துமி மணியர் ராஜா.
தெரியும் தெரியும் தெரியும். பாடுவீங்க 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 என்ன பார்த்து.
ஆமா, உங்களை பார்த்தோன்னே எனக்கு இந்த பாட்டு தான் ஞாபகம் வரும். ஸோ அந்த நாட்கள் எல்லாம் ஏறத்தாழ ஒரு இருபது வருடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்ல? அப்போ
ஆமா மேம், மேடம் thank you.
ஆமா, இனிய நாட்கள் அந்த நாட்கள்லாம் ரொம்ப எல்லாம் ஒரே இடத்துல இருந்தோம். ஓகே, சரி சரி, இப்ப பாடலினுடைய பொருளுக்கு போயிடலாம்.
Thanks.
ஓகே, ராஜா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்றுதான் இல்லையா? ராஜா, மன்னா இல்லையா? துமி, துமினா இதெல்லாம் பழக்கப்பட்ட வார்த்தைகள் தானே. துமினா நீ.
ம்.
கேக்குது இல்ல? நான் பேசுறது கேக்குது எல்லாருக்கும்?
ஆ கேக்குது ஐயா.
ஆமா, ஆடியோ தான் கட் ஆயிடும் போது பாத்துங்க. சரி, ராஜா, மன்னா, மன்னவா, துமினா நீ, மொனேரு மனதின், மண்ணுனா மனம், மனேர் அப்படின்னா மனதின் ராஜா, என்னுடைய மனதின் ராஜா என்றும் சொல்லலாம், அல்லது இதயத்தின் ராஜா என்றும் சொல்லலாம். அடுத்தது விஸ்வ. விஸ்வ என்றால் தெரியும் இல்லையா? விஸ்வம்னா விஸ்வம்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம், பழக்கப்பட்ட வார்த்தை.
உலகம் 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 உலகம்.
ஆஹ் இந்த விஸ்வம்னா அகிலம், அகிலம் என்றும் சொல்லலாம், விஸ்வ உலகம் என்றும் சொல்லலாம், அகிலம் என்றும் சொல்லலாம். எழுதிக்கங்க. தொமார் உன்னுடைய, அதீனே, அதீனே என்னென்றால் கண்ட்ரோலர், அதாவது கண் அவன் தான் வந்து கண்ட்ரோல் பண்றவன் அர்த்தம். அவன் தான் அதுக்கு வந்து முழுமையான கட்டுப்பாட்டு அதிகாரியாக இருக்கன்னு அர்த்தம். உன்னுடைய கட்டுப்பாட்டுல தான் தொமார் அதீனன்னா உன்னுடைய கட்டுப்பாட்டுல தான், உன்னுடைய அதிகாரத்தின் கீழே தான் இந்த விஷயம் இருக்குது. இந்த பிரபஞ்சம் வந்து உன்னுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. ஆனாலும் நீ என்னுடைய மனதின் இதய ராஜா நீ இந்த அகிலம் முழுவதும் உனக்கு வந்து கட்டுப்பாட்டுல உன்னுடைய இருந்தாலும் என்னுடைய இதயத்துக்குள்ள குடிகொண்டு இருக்கின்ற மன்னவன் நீதான் அப்படின்றதான் அந்த இது. பர்சனல் டச் இருக்காங்க. இந்த விஸ்வத்துக்கெல்லாம் அவருடைய அதிகாரமா இருந்தாலும் என்னுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய என்ன எனக்கு வந்து ரொம்ப பர்சனலான என்னுடைய இதய ராஜா நீ அப்படின்னு சொல்றாங்க இதுல. அது அந்த லவ் இருக்கு, அந்த டிவோட்டினுடைய லவ் அந்த அடிகள்ல தெரியும். நிஹாரிகா, நிஹாரிக்கான்னா நம்ம வந்து நெபுலான்னு சொல்றோம் இல்லையா, பால்வெளி தோற்றங்கள். இப்ப நாம வந்து இந்த சூரிய மண்டலம் பல மண்டலங்கள் பார்க்குறோம், நட்சத்திர மண்டலங்கள் இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ இந்த நிகாரிக்கான்னா பல்வேறு நிறைய நட்சத்திர மண்டலங்கள்லாம் சேர்ந்து அதை பால்வெளி தோற்றம் என்று சொல்லுவாங்க, பால்வெளி என்று சொல்லுவாங்க வானத்தினுடைய இது. ஸோ அத்தனை நட்சத்திர கோள்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த நிகாரிக்கா, அந்த நட்சத்திர கூட்டங்கள் அதுல இருந்து தொடங்கி தேக்கேனா ஃப்ரம் தட்டுன்னு அர்த்தம். இங்க இன்னொன்னு வந்து தேக்கே அப்படின்றதுக்கு இன்னொரு மீனிங்கும் இருக்குது. ஏற்கனவே பல பாடல்கள் நம்ம பார்த்துருக்கோம். தேக்கே அப்படின்னா டு ரிமைன், இருக்கிறது. டு ரிமைன் சொல்றோம்ல ஆங்கிலத்துல, தங்கி இருக்கிறது, நிலைத்து இருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கும் பார்க்கலாம். பட் இந்த இடத்துல தேக்கே அப்படின்னா அங்க இருந்து, எங்க இருந்து நிகாரிக்காவில தொடங்கி அணு, அணுனா நிகாரிக்கா என்பது வந்து இந்த பால்வெளி தோற்றம் என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய மொத்த எதையும் குறிக்கக்கூடியது இந்த நிகாரிக்கா என்பது, இந்த பால்வெளி தோற்றம் என்பது அத்தனை மண்டலங்களும் அதுக்குள்ளார அடங்கியது. அதை தான் நம்ம நிகாரிக்கான்னு சொல்லுவோம். அவ்வளோ பெரிய நிகாரிக்காவில இருந்து அணு, அணுனா ரொம்ப சின்ன ஒரு ஆட்டம் இல்லையா, அணுன்னு சொல்றோம். பரமாணுனா அந்த அணுக்குள்ளார இருக்கக்கூடிய இன்னும் அந்த பரமாணு, அதாவது அணுக்குள்ள நியூக்ளியஸ் இருக்கு, நியூக்ளியஸ்குள்ளார எலக்ட்ரான், புரோட்டான், அந்த மாதிரி அவ்வளோ அதிலும் அந்த அதி நுண்மையான அந்த இதுவரை நிகாரிக்கா தேக்கே அணு பரமணு, இது எல்லாத்துலயுமே சாசோனே அப்படின்னா நீ தான் ரூல் பண்றன்னு அர்த்தம். சாசோன் அப்படின்னா அதே தான், அந்த அதீனே அப்படின்னா கண்ட்ரோல்னு அர்த்தம். இங்க வந்து ஆளுகின்றவன் அர்த்தம். சாசோன் அப்படின்னா அவனுடைய அதிகாரத்திற்கு கட்டுப்பட்டது, அவனுடைய அதிகாரத்தின் கீழே இருக்குன்னு அர்த்தம். ஸோ இங்க வந்து ரெயின், ரூல் அப்படின்ற அர்த்தத்தில் ஆங்கிலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சாசோனே அப்படின்றதுக்கு ஆங்கிலத்தில் எழுதுறதுன்னா எழுதிங்க டு ரூல், டு ரெயின் அப்படின்னு அர்த்தம். இங்கே அதீன் அப்படின்னா கண்ட்ரோல், த கண்ட்ரோலர். அதீனே அப்படின்னா அவன் தான் கண்ட்ரோல். சுமார் அதீனேனா உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள், உன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள அப்படின்னு அர்த்தம். ஸோ நிகாரிக்காவிலிருந்து தொடங்கி இந்த சின்ன அணுவிடும் சின்ன அதி நுண்மையான பரமாணு வரையில உன்னுடைய ஆட்சி தான் நடைபெறுகிறது. விஸ்வ தொமார் அதீனே. ஸோ இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உன்னுடைய அதிகாரத்துல இருக்குது, கட்டுப்பாட்டுல இருக்குது. அடுத்தது தொமார் உன்னுடைய ஆதேஷ் என்றால் கட்டளை, அவருடைய கட்டளை, ஆர்டர்.
உன்னுடைய கட்டளை, ஆதேஷே, ஆதேஷ்னா கட்டளை, ஆதேஷனா உன்னுடைய கட்டளை இட்டால், அதாவது உன்னுடைய கட்டளையில பூல் ஃப்ளவர், பூல்னா ஃப்ளவர், கோட்டே அப்படின்னா மலர்கிறது. அவன் கட்டளையின் பேர்ல தான் மலர்கள் எல்லாம் மலர்கிறது. அவன் வந்து கட்டளை இடவில்லை, பூக்கள்லாம் மலரணும்னு அவன் கட்டளை இட்டிருக்கிறான், அது அவனுடைய ரூல் அது. அதனாலதான் மலர்கள் மலருது. அவன் வந்து அப்படி நினைக்கல, அந்த ஆணைகள் அவன் பிறப்பிக்கல அப்படின்னா மலர்கள்லாம் மலராது. ஸோ அதுதான் இதுல கம்ப்ளீட்டா அவருடைய இந்த ஒரு பிரபுவை பத்தி, பகவானை பற்றிய அவனுடைய பெருமையை பறைசாற்றுகின்ற ஒரு பாடலாக இருக்கும். தொமார் ஆதேஷ் சே ஃபூல் பூட்டே. ஸோ உன்னுடைய ஆதேச, உன்னுடைய கட்டளையில தான் மலர்கள் எல்லாம் மலர்கின்றன. இங்கித்த, இங்கித்த அப்படின்னு சொன்னா ஒரு, அதாவது ஒரு சைன், ஒரு கையசைச்சா அப்படி கண்ணை காட்டினா போதும் அப்படின்லாம் சொல்றோம்ல, அது என்ன சொல்றோம்? ஒரு ஒரு சைன் கொடுத்தா போதும், ஒரு சைகை, தமிழ்ல சொன்னா சைகை இருந்தா போதும், சும்மா அப்படி ஒரு அப்படி விரல் அசைச்சா போதும், கண்ணை அசைச்சா போதும் அப்படின்ற இதெல்லாம் வந்து ஒரு சைகைகள் தான் இதெல்லாம். அது மாதிரி சும்மா அப்படி ஒரு ச சமிக்ஞை காட்டினா போதும், அவர் வந்து உடனே ஏலே என்னது, எது ஓடி வரும்? உல்கா, எரி நட்சத்திரம். உல்கா என்று சொன்னால் எரி நட்சத்திரம், த பர்னிங் ஸ்டார்ஸ். சில நேரத்தில் நம்ம வானத்திலிருந்து அப்படி எரி கற்கள் விழுதுன்னு சொல்லுவாங்க, அப்படியே வேகமா வந்து கீழே விழுவுறது நம்ம கூட சில நேரத்துல வானத்துல பார்த்துருப்போம். இரவு நேரங்களில் நல்லா பளிச்சுன்னு தெரியும். ஸோ அது அதுல பெரிய பெரிய எரி எரி கற்கள்லாம் இருக்குது. அது மாதிரிலாம் இங்கே பூமி மேலே கூட எப்பயோ சில நேரங்களில் அதை வந்து டைவர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு தடவை ஏதோ ஒரு அது பேர் கூட என்னமோ பேர்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி இது எரி நட்சத்திரம். உல்கா என்று சொன்னால் எரி நட்சத்திரம். சோட்டேன்னா ஓடி வரும், அப்படி கண் அசைத்தால் போதும் அப்படின்னு மாதிரி. இங்கித்த அப்படின்ற ஒரு வேர்டுக்கு நீங்க இந்த மாதிரி எல்லாமே எழுதிக்கலாம். கண் அசைத்தால் அல்லது ஒரு சைகை செய்தால் போதும், வாய் திறந்து பேசுன்ற அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் லைன்ல பாருங்க, துமார் ஆதேஷ் கட்டளை, உன்னுடைய கட்டளை வந்தனதான் எல்லா மலர்கள் மலருது. இங்க சும்மா சைகை காட்டினா போதும், எரி நட்சத்திரங்கள்லாம் ஓடி வரும், அப்படியே மிக வேகமா விரைந்து ஓடி வரும். அடுத்தது துங்காத்ரி. துங்கா அப்படின்னா ஆஹ் மிக உயரமான அப்படின்னு அர்த்தம். திரினாக்கா மலை, மிக உயர்ந்த உயரமான மலைகள் கூட, பெரிய மலையை வந்து இது இந்தியாவில் எடுத்துக்கணும், உலகத்திலேயே வந்து மிக உயரமானது வந்து இதுன்னு சொல்றோம் இல்லையா, இமயமலைன்னு சொல்றோம். அது மாதிரி இந்த உயரமான மலைகளும் கூட, அவ்வளோ உயர்ந்து நிற்கிற ஒரு மலை கூட சரண் அவனுடைய பாதங்கள், சரண் சரண்னா பாதங்கள், லோட்டேன்னா வணங்கும்னு அர்த்தம். அதான் குனிஞ்சிருது, கீழே கீழே வந்து குனிந்து அவனை அவனுடைய பாதங்களை வந்து தொடும் அப்படின்னு அர்த்தம். இங்க லோட்டே அப்படின்னா கீழே குனிஞ்சி செய்கின்ற அந்த இதுக்கு வந்து லோட்டேன்னு பேரு. அவனுடைய பாதங்கள்ல இங்க வந்து நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். லோட்டேன்னா அது வந்து வணங்குவது என்று சொல்லலாம், சரணடைவது என்று சொல்லலாம். ஸோ அவனுடைய பாதங்கள்ல வந்து வணங்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம் இந்த. பட் லோட்டே அப்படின்னாக்கா குனிந்து அங்க வந்து மண்டி இடுறது அந்த மாதிரி. இது எதுக்கு வேணாலும் இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ துங்காதிரி உயரமான மலைகளும் கூட அவனுடைய பாதங்களிலே வள விழுந்து கீழே விழுந்து வணங்குமா அவ்வளோ உயரமா இருந்தாலும் அப்படின்றதான் அவரோட அர்த்தம். அவ்வளோ அவன் எல்லா அனைத்தையும் வந்து அதிகாரத்தை பெற்றவனாக இருக்கின்றான் தான். பவன் அப்படின்னா காற்று, பவன் அப்படின்னா காற்று. பீமனுக்கு பவன் பவனானந்தா அப்படின்னு அர்த்தம், அப்படின்னு கூட ஒரு பேர் இருக்கு. ஸோ அவன் வந்து காற்றினுடைய பஞ்சபூதங்கள்ல காற்றினுடைய இதா இருக்கிற மாதிரி பாபா சொல்லியிருப்பாரு. ஸோ இங்க பவன் என்றால் காற்று, பொஹே அப்படின்னா வீசுறது. பொஹே அதை நம்ம இதுல வந்து ப்ரொனன்சியேஷன்ல வா சவுண்டு எல்லாமே பா சவுண்ட், முதல் எழுத்து வந்து வா சவுண்டு வந்தா அது பெங்காலி இதுல வந்து ப்ரொனன்சியேஷன் ரூல் படி அதை பான்னு உச்சரிக்கணும். இங்க பானே போட்டிருக்கிறாங்க. ஸோ பவன் பொஹே சனானே, இந்த இங்க வந்து வி வந்து சைலண்ட், அதையும் நோட் பண்ணிக்கங்க. விக்கு வந்து சத்தம் வரக்கூடாது, அதனால அந்த வியை எடுத்துட்டீங்கன்னா என்ன இருக்கும் பாருங்க, சனனேன்னு இருக்கா. உச்சரிக்கும் போது நீங்க சனனேன்னு தான் போடணும். ஆனா எழுதும் போது நீங்க சனனே ஸ்வா அந்த வி போடணும். சனனே அப்படின்னாக்கா ஓசை, காற்று ஓசையோட வந்து அந்த காற்று வீசுகின்ற ஓசை வரும் இல்லையா, அந்த சவுண்டு. சனன்னாக்கா சவுண்டு. ஸோ பவன் ஒஹே சனனே, காற்று அதனுடைய மெல்லிய அந்த ஓசையோடு காற்று வீசும். விஸ்வதொமார் அதீனே. அடுத்தது சபார். சபார்னா அனைவருக்கும், அனைவர் அனைவருடைய, சபார்னா அனைவருடைய, அனைவருக்கும் பிரபு, அவன்தான் பிரபு. பரோனியோ, பரோனியோ அப்படின்னாக்கா அதாவது எல்லாரும் வணங்கக்கூடிய, அடோர்னு வணங்கக்கூடியன்னு சொல்றோம் அதை. ஸோ எல்லாருமே வணங்கக்கூடிய ஒரு பிரபு அவன் அப்படின்னு அர்த்தம். ஸோ பிரபுக்கு வந்து என்ன சொல்லலாம், நீங்க எப்படி வேணாலும் அதுக்கு வந்து ஆசையான வார்த்தைகள் நீங்க நாயகன் என்று சொல்லலாம். எல்லாரும் வணங்கக்கூடிய நாயகனாக இருக்கின்றவன் நீ என்றும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அந்த பிரபுவுக்கு இனிமையான சொற்கள், அன்பான ஒரு இதை வந்து எப்படி வேணாலும் நீங்க நீங்க போட்டுக்கலாம். இதய நாயகன் எப்படி வேணாலும் நீங்க அதை போட்டுக்கலாம். ஸோ சபார் எல்லாருக்கும் எல்லோரும் வணங்கக்கூடிய, அவனுக்கு வந்து மரியாதை தந்து வணங்கக்கூடியவன். வருணியம் அப்படின்னா இன்னொன்னு சொல்லலாம், அதாவது நம்ம ஆங்கிலத்துல சொன்னா நம்ம ஆஹ் என்ன சொல்லலாம், அதை டக்குன்னு நினைவு வரல எனக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு வணங்கக்கூடிய ஒரு இதயத்துல வந்து போற்றி வணங்கத்தக்க அப்படின்னு அர்த்தம் வருணியன்னா. ஸோ சபார் பிரபு வருணியோ, எல்லாருக்கும் எல்லோரும் வணங்கக்கூடிய பிரபு நீ. அடுத்தது சபாய் ஜே, அந்த எல்லோ ஜேனா தட்டு விச்சி அப்படின்ற மாதிரி இதுக்கு வந்து நீங்க எடுத்துக்கணும். இந்த இது ஒரு அப்ஜெக்டிவ் மாதிரி இது. ஸோ சபாய் ஜே, அந்த சபாய்னா எல்லோரும், இங்க சபார்னா எல்லோருக்கும், இந்த அந்த எல்லோரும் ஜே சபாய், ஜே சபாய் அப்படின்னா அந்த எல்லோருக்கும் எல்லோரும் தொமாரோ பிரியம், உன்னுடைய உனக்கு பிரியமானவர்கள். தொமாரோ பிரியோ. இங்க ஈ வந்து சைலண்டா பாடும்போது இந்த ஈ வந்து சைலண்டா இருக்க மாதிரி பாடணும். சபாய் ஜே தோ மாரோ பிரியோ, தோ மாரோ பிரியோன்ற மாதிரி இருக்கணும். ஸோ அது வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்க எப்படி குறிச்சிக்கணுமோ அந்த மாதிரி குறிச்சிங்க. ஈ வந்து சைலண்டா வரணும், இங்க ஓசை வரக்கூடாது. அதே மாதிரி சனோனியில வந்து இந்த we sound வரக்கூடாதுன்றதையும், ஏன்னா பாடும்போது இதெல்லாம் நீங்க கரெக்டாக பாடும்போது தான் நீங்க வந்து அந்த தாளம் வந்து கரெக்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். பாடும்போது அது வந்து கரெக்டாக உங்களுக்கு உச்சரிப்பு வந்து அந்த வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுங்க. அடுத்தது மோர், என்னுடைய, ஏன்னா திஸ் இந்த, மோர்னா என்னுடைய, ஏன்னா இந்த, திஸ்ன்னு சொல்றோம்ல this. Anurodh அப்படின்னா ரெக்வஸ்ட், ப்ளீ சொல்றோம்ல, ப்ளீன்னு சொல்றோம், ரெக்வஸ்ட் வேண்டுதல். மோர் ஏ அனுரோத், என்னுடைய இந்த வேண்டுதல். மானியோ அப்படின்னா பிளீஸ் அக்செப்ட், ஏற்றுக்கொள்வாய்.
ஒரு பணிவோட கேட்கிற இதை மானியோ என்றால் மான்னா அப்படின்னா டு அக்செப்ட், டு ரெக்கக்னைஸ் அந்த மாதிரி. ஸோ இங்க வந்து மோர் ஏ அனுரோத் மானியோ, என்னுடைய இந்த வேண்டுதலை நீ ஏற்றுக்கொள். என்ன வேண்டுதலை? அது என்ன வேண்டுதல்? அடுத்தது பாருங்க. ஷரோன் தியோ சரண். ஃபர்ஸ்ட் வேர்டு ஷரண், தியோ சரண். இங்க ஷரண் அப்படின்னா அடைக்கலம். அவனுடைய எங்க அடைக்கலம் வேணும்? தியோனா கொடு. Diyo means give, please give. Diyo please give me. இங்க மீன்றது இல்லை, ஆனா அதை வந்து நீங்க அந்த அது அண்டர்ஸ்டுட். அது சரண் தியோ சரணே, உன்னுடைய பாதங்கள். சரண்னா பாதங்கள், சரண்னா பாதங்கள், சரண்னா அடைக்கலம், சரண்னா அடைக்கலம். தியோனா பிளீஸ் கிவ், பணிவோடு கேட்கறது. இந்த மானியோ அப்படின்னா பாருங்க, அங்கேயும் வந்து ஓன்று வருது. ஸோ இங்கேயும் வந்து ரொம்ப பணிவோடு கேட்கறது. மானியோ ஏற்றுக்கொள்வாயே, அக்செப்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி. ஷரோன் தியோ சரணே, ஸோ உன்னுடைய பாதங்கள்ல எனக்கு அடைக்கலம் தா அப்படின்றதான் என்னுடைய வேண்டுதல். மோர் ஏ அனுரோது, என்னுடைய இந்த வேண்டுதல் தயவு செய்து நீ ஏற்றுக்கொள்ளு, அக்செப்ட் பண்ணிக்கோ. மானியம்னா அக்செப்டுக்கும் நீங்க போட்டுக்கலாம். அக்செப்ட்ன்ற வேர்டும் எழுதிக்கங்க. ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் ஒவ்வொரு பாட்டுக்கும் அந்த இடத்துல சில இடங்கள்ல அக்செப்ட் பண்ணுன்னு சொல்லுவோம், இல்லை ஏற்றுக்கொள், ஒத்துக்கொள், இப்படின்ற மாதிரி பல அர்த்தங்கள்ல அது வரும். ஓகே, விஸ்வதுமார் அதீனே ராஜா துமி முனிர் ராஜா. ஓகே, யாரேனும் ஒருவர். இது எல்லா வார்த்தைகளுக்கும் எழுதிக்கிட்டீங்களா? ஏதாவது விட்டு போயிட்டா கேளுங்க அர்த்தம். எல்லா சொற்களுக்கும் எழுதிக்கிட்டீங்களா? ஓகே, துங்காதிரி.
ஆ எழுதியாச்சா?
துங்காதிரி என்ன எழுதுனீங்க? துங்காதிரி என்ன எழுதுனீங்க? பாலகிருஷ்ணன் ஐயா சொல்லுங்க. துங்காதிரி என்ன மீனிங் எழுதுனீங்க?
மிக உயரமான மலை.
ஓகே, பாலகிருஷ்ணன் ஐயா கேட்டேன். ஓகே ஓகே. பவன்னா பவன்னா என்னது சொல்லுங்க, யார் வேணாலும் சொல்லுங்க.
காற்று. காற்று.
காற்று காற்று.
காற்று. சனோனே ஓசை, ஓசையோடு காற்று வீசும்போது ஓசை வரும் இல்லையா, மெல்லிய ஓசை அது. சனன்னாக்கா ஓசை அது. இங்க வந்து இந்த வார்த்தையில எந்த சொல்லு, எந்த ஒரு எழுத்தை வந்து ஒமிட் பண்ணணும்னு சொன்ன பாடும்போது சனனேவில
பி.
விய வந்து சைலண்ட், அங்க விய சவுண்டு உச்சரிக்க கூடாது. ஓகேவா? அப்புறம் அதே மாதிரி இன்னொன்னு சொன்னேன்ல, அது என்னது எழுத்து?
தொமாரியோ இ தொமா தொமாரியோ.
ஆ, ஈ வந்து சைலண்டா விட்டுருங்க. தோ மாரோ பிரியோ அப்படின்னு மாதிரி படி. ஓகேவா? சரி, இப்ப யார் பாடுறீங்க இந்த பாட்டை?
பாடுங்க. யாரா ஒருத்தர் பாடுங்க. ஒரு ஸ்டான்ஸா பாடினா கூட போடும். ஒருத்தர் வந்து ஒரு ஸ்டான்ஸா பாடுங்க, இன்னொருத்தர் இன்னொரு ஸ்டான்ஸா கூட பாடுங்க. பாடுங்க, இந்த ராகம் தெரிஞ்சவங்க பாடுங்க. ஓகே,
ஆ முயற்சி பண்றேன் ஐயா.
ஆ பாடுங்க.
ராஜா துமி மொனேர் ராஜா விஸ்வ தோமார் ஆதேனி ராஜா துமி மொனேர் ராஜா விஸ்வ தோமார் ஆதேனி நிஹாரிகா தெகே அனு பரமனு சாசோனே நிஹாரிகா தெகே அனு பரமனு சாசோனே விஸ்வ தோமார் ஆதேனி তোমার রাধে সে পল পোতে ইঙ্গিতে উল্কাচুতে তোগারে চরণে লতে ভবন ভবে স্বনননে তনননে விஸ்வ
சனனே. ஓகே. பவன் வகே, பவன் வகே சனனே.
விஸ்வ தனனே தனனே
ஆமா, ச ந நே.
விஸ்வ தோமார் ஆதேனி ராஜா துமி மொனேர் ராஜா விஸ்வ தோமார் ஆதேனி சோபார் பிரபு வாரோனியோ சோபீஜி தோமார் தோமார்
সবাই যে তোমারো প্রিয়, সবার প্রভু বরদীয়, সবাই যে তো, பாருங்க அந்த தோ வரலும் ஒரே வேர்டு மாதிரி வந்துடும். সবাই যে তো, அப்புறம் மாரோ பிரியோ, மாரோன்றது தனியா பிரிஞ்சுக்கும். ஆனா வேர்டு வந்து பாத்தீங்கன்னா தொமாரோன்னு இருக்கும். ஸோ நீங்க பாடும்போது இதெல்லாம் கொஞ்சம் கவனத்துல வச்சுங்க. இதை கூட நீங்க வேணா நோட் பண்ணிச்சுங்க. இந்த தொமாரோல டி ஓக்கு பக்கத்துல ஒரு கோடு போட்டுங்க. ஸோ இது வரலும் ஒரே வேர்டு மாதிரி அதை உச்சரிக்கணும் நீங்க. சோபாய் ஜேதோ மாரோ பிரியோ, மாரோ பிரியோ வரையும் தனியா இந்தாண்டா சபாய் ஜேதோ அப்படின்றத ஒரே வேர்டு மாதிரி பண்ணிக்கிட்டா இப்போ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, வந்துரும் பாருங்க. சோபாய் ஜேதோ பாருங்க.
সবাই তো মোরো মারো প্রিয়।
அவ்வளவுதான். பார்த்தீங்களா? இப்ப கரெக்டா வந்துருச்சா? பாடும்போது ஈஸியா இருக்கு. ஸோ ஆனால் வாடை பிரிக்காதீங்க, ஒரு அடையாளத்துக்காக நான் சொன்னேன். அந்த இடத்துல ஒரு சின்ன கோடு, ஒரு அடையாளத்துக்காக கோடு போட்டுங்க. அது வரலும் பிரிச்சுக்கணும் அந்த வார்த்தைகள்ன்ற மாதிரி. ஓகே, அப்புறம் பாடுங்க. மோரு.
মোরে অনুরাধ মানিও, মোরে অনুরাধ মানিও, চরণ দিও চরণে।
ஃபர்ஸ்ட் வேர்டை ஷான்னு படிங்க, ரெண்டாவது வார்த்தை வந்து சான்னு படிங்க. ஷரோன்னு பாடுங்க ஒரு தடவை. ஷரோன்னு.
চর চরণ।
ஷா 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 ஷா.
চরণ দিও চরণ।
ஆமா, ஷரோன் தியோ சரோனே, ஷரோன் தியோ சரணே, ஷா சா ஷா சா. ஸோ அந்த அதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த உச்சரிப்பை வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. ஓகே, ராகம் வந்து பிக்கப் பண்ணிட்டீங்க. ஓகே, பாடி முடிச்சிருங்க. ஷரண் தியே பாடுங்க. சரண் தியோ.
চর চরণ দিও চরণে বিশ্বতোমার আদেনি রাজা তুমি মনের রাজা বিশ্বতোমার আদেনি।
ஸோ இந்த பாட்டுல எது வந்து நியூக்ளியஸ், எந்த லைன் யார் சொல்றீங்க? முதல்ல பேர் சொல்லுங்க. எது வந்து இந்த மொத்த பாடல்ல எது வந்து நியூக்ளியஸா இருக்கு, எது வந்து அதனுடைய உயிர் இருக்கின்ற இடமாக நீங்க நினைக்கிறீங்க இந்த பாட்டுல? யார் சொல்றீங்க?
Vishwa tomar dine.
Okay, அடுத்தது வேற யாராவது சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க, தப்பு இதுல ஒண்ணும் இல்லை. எதை எதை நினைக்கிறீங்க? இந்த பாட்டுலயே ரொம்ப வந்து டிவோஷனல் டச் இருக்கிற லைன் எது? அங்கதான் வந்து டிவோட்டியினுடைய இவ்வளோ விஷயம் அவரை பத்தி எவ்வளவுதான் பெருமை சொன்னாலும், ஆனா டிவோட்டி அங்க ஒரு பொடி வைக்கிறாரு, அது என்னன்னு சொல்லுங்க.
உன் பாதங்களில் எனக்கு அடைக்கலம் கொடு.
அதுதான் இவ்வளோ பெருமைகளை அவர்கிட்ட சொல்லிட்டு கடைசியில நீ வந்து எல்லாருக்கும் பிரியமானவனா இருக்கிற, எல்லாரும் வணங்கக்கூடியவனா இருக்கிற, ஆனா எல்லாருக்கும் பிரியமானவனும் பிரியமானவனாகவும் நீ இருக்கிற, ஆனா என்னுடைய ஒரே ஒரு இந்த ரெக்வஸ்ட் இருக்கு, அதை தயவுசெய்து நீ எனக்கு எப்படியாவது கிராண்ட் பண்ணிடு. அது என்னன்னா உன்னுடைய திருப்பாதங்கள்ல எனக்கு இடம் கொடுத்துரு, அடைக்கலம் கொடுத்துரு. இங்கதான் அந்த மொத்த பாட்டினுடைய சாராம்சம் வந்து இந்த ஒரு லைன்ல பாபா வச்சிருக்காரு. இந்த இதுதான் வந்து கவனத்தை எப்படி ஒரு ஒரு பாடலுமே ஒரு லைன் அல்லது ரெண்டு லைன் பார்த்தீங்கன்னா அதுல வந்து இது மாதிரி ரொம்ப ஆழமான டச் இருக்கிற, டிவோஷனல் டச் இருக்கிற, பர்சனலா பகவானுக்கும் பக்தனுக்கும் நடுவில் ஒரு பாண்ட் உண்டு பண்ணக்கூடிய ஒரு லைனை வச்சிருப்பாரு பாபா. ஸோ இந்த பாடல்ல இந்த லைன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் அந்த உயிரே அந்த இடத்துல தான் இருக்கு இந்த பாட்டுல. சரிதானே? அப்படிதானே ஃபீல் பண்றீங்க நீங்க?
ஆமாய்யா.
ஆம் ஆமாங்கய்யா.
ஆமா. ஸோ அந்த லைன் வரும்போது அப்படியே நமக்கு சிலிர்க்கும். ஸோ பாடும்போது நீங்க அதை ரசிப்பீங்க, இப்ப அர்த்தம் தெரிஞ்சிட்டதுனால. ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. வணக்கம்.